valikattum maligai karuppasamiக்கு, valikattum maligai karuppasamiக்கு, பாண்டி சித்தருக்கு, valikattum maligai karuppasamiக்கு, ஈஸ்வருக்கு, காளிகாம்பாளுக்கு, காளிகாம்பாளுக்கு, valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு,
karuppasami Pollachi. உட்காரலாம். போனவளை அழைத்து வந்து காதலை வாழ வைப்பேன். ரெண்டுமே மலர்கள் தான். ஆனா இது வேற மலர், இது வேற மலர், அப்படித்தானே? சிகப்ப உன் பொண்ணா எடுத்துக்கா, இந்த இதை ஒரு ஆணா எடுத்துக்கா. உன் பொண்ணு இப்போ வந்து பொருந்தாத ஒருவரோடு நட்பு வச்சிருக்கு, உண்மையா இல்லையா? அந்த நட்புலேருந்து பிரித்து நிலையான நல்ல நெஞ்சத்தோடு உங்களோட சேர்ந்து வாழ வைக்கணும். அவள்கிட்ட கூடிய கெட்ட பழக்கத்தை நீக்கி பிரித்து தந்தா போதுமில்ல? கால் ஒன்று வரலாம். அப்படியா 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 அப்படியா? எதிர்பார்க்காமல் இரவில் புறப்பட்டு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம் என்ற ஒரு முடிவோடு தான் பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு சம்பவம் நடக்காம மனசை பக்குவப்படுத்தி உங்கள்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன். கண்ணை முடிக்காங்க கொஞ்சம் வா, சேர்த்து தாரேன், கவலைப்பட வேண்டாம். இருந்து என்ன பேரை பார்த்து போங்க. கருப்பசாமி, ஆமா அப்படியா? சாத்தனூர் உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். நீயும் உன்னுடைய வாரிசும் கொஞ்சம் இப்போ பணத்தால் கஷ்டப்பட்டு மனவேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கிய. ஆனால் உங்களுக்கு சம்பாத்தியம் பண்ணி போடுறதுக்குன்னு ஒரு ஜீவனை நான் உங்களுக்கு கொடுத்தேன். அவளுக்கு பேர் பொண்டாட்டி. நீ இருந்து உழைச்சி காப்பாற்ற வேண்டிய இடத்துல இப்போ அவ இருந்து உங்களுக்கு உழைச்சி போட்டுக்கிட்டு இருக்கா. உண்மையா? இப்போ அவளுடைய ஹிருதயத்தை பார்த்தேன், ரொம்ப பலவீனமாக இருக்கு. அவள் உடல்நிலைகள் சரியில்லை. கடல் கடந்து வெளிநாட்டில் அவள் உட்கார்ந்துருக்கா. அவளுக்கு ஆரோக்கியத்தையும் தரணும், ஆயுள் பாக்கியத்தையும் தரணும். இப்போதைக்கு சில பணங்கள் அங்கேயே கொஞ்சம் லாக்காக இருக்கு, அதை எடுத்து வாங்கிட்டு வர வைக்கணும். போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம்.
சார் ஃபோன் சைலண்ட் பண்ணுங்க.
வர்றான். இந்தாப்பா கொண்டு வந்து சேர்க்குறேன். வெற்றி உண்டு, ஆரோக்கியமாக இருக்க வைக்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உனக்கு அரசாங்க பெர்மிட் லைசன்ஸை வாங்கி தரதுக்கு உத்தரவிட்டு கிடைச்சாச்சு. இப்போ அடுத்து பணிகளை தொடங்க வேண்டியதுதான். அவ்வளோதானே வேலை. இந்த பொம்பளை பிள்ளையை பற்றி ஒரு கேள்வி இருக்க, என்னடா செய்யணும்?
நல்ல இடத்துக்கு வரணும் பெரிய பொண்ணு கேட்டு.
இவ்வளவுதானே விஷயம். கால் வந்துட்டு வா. இந்தா மகனே, வரக்கூடிய தை மாதம் ஒரு ஜாதகம் வருது, அதில் கட்டி வச்சுருவோம். நல்லா வாழ வச்சு தரேன். இந்தா பல லட்சங்கள் சம்மதிப்பாய். வா மகளே வா, புண்ணியமாயிரும். நல்லா இருக்கும். வாடா பக்கத்தில் மகளே, நல்லா இருக்கும். நாகப்பட்டினம், நாகப்பட்டினம் இல்லை. கல்யாணத்தை பற்றி கேட்க வந்த யாரப்பா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. இப்போதைக்கு நீ நடத்தக்கூடிய தொழில நஷ்டமும் கடன்களும் பட்டு வேதனைப்படுற. உனக்கு பொறுப்பாக இருந்து கல்யாணத்தை முடிச்சு தரதுக்கு சில முயற்சிகள் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஆட்களுடைய சப்போர்ட் குறைவு. அதனால கருப்பசாமி நீயே எனக்கு கல்யாணத்தை முடிச்சு தந்துருன்னு என்ன கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. அப்படியா? சரி, இந்தா அடுத்த புரட்டாசிக்குள்ள உனக்கு கல்யாணம் நடந்துரும், நிம்மதியாக்கி தரேன். இப்போ இருக்கக்கூடிய வேலையில இருக்கிற நஷ்டத்தை தீர்த்தந்தா போதுங்களா? இந்தாடா கடனை தீர்த்துருந்தேன், நல்லா இருக்கு. கருப்பசாமி திருச்சி மாநகர், என்னம்மா வேணும் உனக்கு?
ஐயா, கடன் மேல கடன், என்ன பண்ண போறேன்னு எனக்கு
எப்படி எப்படி எப்படி
கடன் மேல கடன் சாமி. வியாபாரம் தொடங்கிட்டோம். எங்க வீட்டுக்காரர் வேலை பார்த்துட்டு.
கால் வந்துட்டு வா. சரி, அசிங்கமாக இருக்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வலப்புறத்தில் ஒரு அம்மனுடைய ஆலயம் இருக்கு. அதே மாதிரி எட்டிய ஒரு பாதையில் போனால் இயேசுநாதருடைய ஆசையோடு இருக்கின்ற ஒரு சத்தம் கேட்க கிறிஸ்தவ சர்ச் இருக்கு. என்ன இப்போ உன்னுடைய வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். 3 ஆண்டு காலங்களாக கோடியை ஒட்டிய கடன்களும் மனவேதனையும் துயரமும் கிடக்கு. இதுக்கு எந்த ஒரு முடிவு எடுத்து இதுவரை தெளிவான வழி கிடைக்கல. ஆனால் இப்போ ஒரு சின்ன உதவியால் ஒரு பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. அதை தடையில்லாமல் நீக்கியும் தரணும். அதே மாதிரி ஒரு வங்கியிலிருந்து ஒரு உதவியில் பணம் உங்களுக்கு வாங்கி தரதுக்கு உத்தரவாயிருக்கு. வாங்கி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டுவா.
சொல்ல கேட்கணும்ல அப்பா. என்ன? அதனால நீ நினைக்கிற இடத்துல கொஞ்சம் பணமும் கிடைக்கும். இந்த பிசினஸ்ல எந்த ஒரு தடை இல்லாம ஜெயிச்சு தந்தா போதும்ல. ஆமா, உன்னுடைய வீட்டுக்காரனை ஓன் சொல்ல கேட்டாம்னா சரியாயிருவான். கொஞ்சம் மீறி நடக்கான். அதனால உன் உள்ள கொஞ்சம் புண்படுது. அதனால உன் சொல்ல கேட்க வைக்கிறேன். கோடி கோடியா பணமும் தரேன். இந்தா இப்போ எதிர்பார்க்க வங்கியிலிருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஏற்பாடு பண்ணிக்கோ, ஆனந்தமாயிரு, போயிட்டு வாங்க. அதே திருச்சி மாநகர் நடத்தக்கூடிய தொழில் தடையா இருக்குன்னு வருத்தப்பட்டது யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு இடம் சம்பந்தமான குழப்பமும் பிரச்சனையும் வீட்டில் இருக்கலாடா. அதை தீர்த்து தரணும். அதுக்கு சும்மா கூட இருக்கவங்களே பேசி உன்னை குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வாங்கின பணத்துக்கு பலன் கிடைக்காம இதுவரை கொஞ்சம் மன வருத்தங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. ஓய் அச்சாக்குமா காச்சா யாரு அந்த உட்காரு. அதே மாதிரி இப்போ வச்சிருக்கக்கூடிய தொழிலை நடத்துறதுக்கு அந்த இடம் உங்களுக்கு சரியில்லாமல் கொஞ்சம் டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கு. இடத்த மாற்றவா இந்த தொழிலை மாற்றவா? தொழில் இதுதான். ஆனால் இந்த இடத்த விருத்தி பண்ணி தந்தா போதும்ல. வேற என்ன வேணும்?
பாப்பா குழந்தை வேணும்.
இந்தா தந்துட்டேன். ஆம்பளை பையன் பிறப்பான், சந்தோஷமா இரு. பக்கத்தில் வா. உன்ன மாதிரி சேட்டை பண்ண மாட்டான், அமைதியாக இருப்பான். இந்தா நல்லா இரு மக்களே, புண்ணியப்படுங்க புண்ணியப்படுங்க புண்ணியப்படுங்க. திருச்சி மாநகர் என்னுடைய பாஸ்போர்ட்டை எடுத்து வச்சிருக்கேன்னா அது சும்மா வச்சிருக்கவா? வீட்டில் சும்மா போடவா? யார் பாஸ்போர்ட் வச்சிருக்கா? பக்கத்தில் வா. உன்னுடைய கட்டுமனை என்ன? யாரு? அப்படியா? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. உன்னுடைய வீட்டுக்கு நான் போய் பார்த்தேன். உங்களுடைய குலதெய்வமோ எந்த தெய்வமும் உங்கள் வீட்டுக்குள்ளே தொடங்கலை. எல்லா தெய்வங்களும் கண்மறைத்தது போல விலகி நிக்கி. ஆகையினால சிவபெருமானுடைய ஒரே ஒரு ஆசீர்வாத பிரகாச ஒளி மட்டுமே உங்க எல்லைக்குள்ள வருது. இப்போ சனீஸ்வர பகவானுடைய தொல்லையினால உன்னுடைய காலங்கள் சுழன்று இப்பொழுது கருத்து வேறுபாடு நடக்கிறா. அதனால இன்னும் 18 நாட்கள் கழித்து உனக்கு வெளிநாடு சம்பந்தமான யோகம் வரும். அதை பெற்றுக்கோ, தடையில்லாமல் விருத்தியாக்கி தரேன். நல்லா இருக்கும் மகனே. கருப்பசாமி. ஆமா, தஞ்சாவூர் மனைவிக்கு சோபனு வந்தது யாரு? கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மனைவியினுடைய ஆயுளுக்கும் உயிருக்கும் கண்டமில்லாமல் காப்பாற்றி ஒரு குழந்தையை பிறக்க வைக்கேன். இப்போதைக்கு தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் குழப்பமும் நடந்திருக்கு. அதை தீர்த்து உனக்கு உன்னதமாக வாழ வச்சா போதுங்களா? வேற என்னடா வேணும்? அந்த சொத்து 2 பேரும் இருந்து லாக் பண்ணி வச்சிருக்கான். அவங்கள பேச்சுவார்த்தை நடத்தி கோர்ட்டுக்கு போக விடாமல் உனக்கு வாங்கி தரேன். இந்தா ஜெயிச்சுக்கா, நல்லா இரு. இந்த பூவை கொண்டு அவளுக்கு கொடு. நல்லா இரு மகனே, புண்ணியமடை வாய்.
அதெல்லாம் அது வளகாப்பு.
அவங்க மச்சான் மாமியார் எதுவும் வருவா வாய்ப்பு இருக்காங்க.
வர வச்சு தரேன். உடல்நிலை நல்லா ஆயிடுதாடா?
காலு பிரச்சனை.
ஆஸ்பத்திரியில் இருந்தியா? வரலாம். கோய் ஓடுவா சேர்ச்சி இன்னும் வரட்டே உடனே இருக்கியா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். ஒரு நேரத்தில் என் தம்பியை எந்திரிச்சு என் பிள்ளையை எந்திரிச்சு நடக்க வச்சுதான் அவன் படுக்கையில் இருக்காமனு சொல்லி என்கிட்ட உத்தரவு கனி வாங்கிட்டு போனேன். உண்மையா? ஆனால் இப்போ அங்கிருந்து எழுப்பி கொண்டு வந்தாச்சு. இன்னும் குறையும் சரியாக்கி 4 மனிதனை போல ஆரோக்கியமாக நடக்க வச்சா போதுங்களா? கால் வந்துட்டுவான். நீரு நீரு ஹோ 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 ஹோ. வரலாம் வரலாம். இது மாந்திரிகத்தால் செய்வினையால் ஆனது அல்ல, கிரக நிலைகளால் ஆக்கப்பட்டது. இந்த நரம்பையும் இந்த தசை உடைவையும் சரி பண்ணி நடக்க வச்சா போதுங்களா? இந்த வழி பண்ணி தரேன். இன்னும் வருகிற வெளுத்த பாவனைக்கு விட வரணும். வா, சரியாக்கலாம். நிறைய பணம் கொடுக்குறேன், வெற்றியாக்கி தரேன்.
பழைய வீட்டுக்கு போகான் வேண்டி இருக்கேன் கோட்டை.
போகலாம். இந்த அந்த கனியை கொண்டு போ, நல்லா இருக்கும். திருவனந்தபுரம் உடல்நிலை சரியில்லாதவன் வரலாப்பா.
இருக்கே அவள்கிட்ட அடுத்து
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய உடல்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய நோயினுடைய விளைவினால் ஏற்பட்ட சிதைவுகள் தான் இது. இதுக்கு வேற யாரும் மந்திரதந்திரம் பண்ணணுங்கிற அவசியங்கள் ஒண்ணுமே இல்லை. ஆகையினால அப்படி மாந்திரிகத்தால் எந்த தவறுகளும் நடக்கவில்லை. இதை குணமாக்கி தெளிவு பண்ணி தரணும். வேற என்ன வேணும்?
குழந்தைக்கு படிக்க முடியுதில்ல.
படிக்க
முடியுதில்ல. 10 வருஷம் இருக்கு அந்த குழந்தைக்கு.
கண்ணை மூடு பார்க்கட்டும். அந்த பிள்ளைய
கண்ணடக்கி
கண்ணடைச்சிருக்காங்க. இந்தாப்பா, இந்த இந்த
கண்ணு திறக்கு.
இதை கொண்டு அந்த குழந்தைக்கு கொடு. வெற்றியாக படிச்சு வருவா, முன்னேறிடுவா. இந்தா, நல்லா இருக்கலாம்.
அது மகள்கிட்ட கொடுத்து
கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி. உடையாம்புலி உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஞான சித்தை அடையக்கூடிய ஒரு நிலையை கடைபிடித்து இதுவரை ஞானத்துக்கு ஒரு துறக்கல் இல்லைங்கிறது உன்னுடைய மனக்குறை. அப்படி நான் நினைக்கக்கூடிய உச்சிஷ்ட கணபதியை என் உள்ளத்துல இருந்து பேச வைக்க முடியுமா கருப்பசாமின்னு கேட்டு வந்திருக்கேன். கால்.
ஃபோன்லாம் சைலண்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
இந்தாப்பா, என்னை தொடர்ந்து பிடிச்சுக்கா, அந்த காட்சி கிடைக்கும், வெற்றி உண்டு. துறையூர் ஓங்காரக்குடிலில் எங்க இருக்கு?
துறையூர்.
உன்னுடைய நரம்புகள் சம்பந்தமாக கொஞ்சம் உள்ளத்துல கஷ்டம் இருக்க, உடல்ல என்னடா செஞ்சது?
ஏமாந்துட்டேங்க, உழைச்சி ஏமாந்துட்டேன். ஏமாந்துன்னா மன உளைச்சல் அதிகமாக, ப்ரெஷர் அதிகமாகி கை.
நரம்பியல் பாதிக்கப்பட்டுருச்சு. கால் வந்துட்டுவா. பணம் ஏமாற்றம், வாழ்க்கை ஏமாற்றம், நட்பு ஏமாற்றம். இப்போ அந்த ஏமாந்த பணமெல்லாம் உனக்கு வேணுமா?
ஆமாம், இடம் இருக்கு, வீடு கட்டுறோம்.
கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி சட்டப்படி திடீர்னு எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனையும் அதில் இருக்கு, அதையும் உனக்கு மாற்றி தாரேன். நீ ஏமாந்த பணத்தையும் வாங்கி தாரேன். அடுத்து இந்த உடலில் எதுவும் பாதிப்பு இல்லாமல் ஆக்கி தந்தா போதுமா? உன் உள்ளத்துக்குள்ள ஒரு சின்ன சந்தேகம் இருக்க. சந்தேகம்னா மனிதர் மேலே இல்லை, மூளைக்கு செல்லும் நரம்புல எதுவும் பாதிப்பாக இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் உள்ளத்தில் இருக்க. அதுக்கு மருத்துவர்கள் உனக்கு தெளிவாக பதில் சொன்னாங்களா இல்லையான்னு உன்னால் புரிஞ்சுக்கிட முடியலையாம். அது சம்மந்தமாக டெய்லி உனக்கு மன உளைச்சலும் தூக்கமின்மாத பிரச்சனையும் இருக்கு. இருக்கா இல்லையா? கால் வந்துட்டு வா, பக்கத்தில் வா. கத்தி எங்கப்பா? இந்தா, இனி மன உளைச்சல் வராது. நோய் இல்லாமல் வாழ வைக்கேன். இந்தா, அந்த பணத்தை வாங்கி தரேன். வரக்கூடிய வைகாசியில் வீட்டுக்கு முளை பிடிப்பண்டா, கட்டிட்டு தரேன். என் பேரை போட்டு வச்சுக்கோ. நல்லா இருடா.
ஐயா, நான் உங்கள் அங்கேயே இருக்கோம், வேறு இடத்துல இருக்கோம்.
வேற இடத்துக்கு வரைக்கும் போ, இங்கே உனக்கு செட் ஆகாது.
சென்னை கூப்பிட்றாங்க.
போகலாம். போ.
Karuppasamy. ஆமா, திருச்சி பெரிய ஆசிரமத்திலிருந்து வந்த செல்வ மக்கள். நீ ஒவ்வொரு பொழுதும் தியானம் பண்ணுகிற பொழுதெல்லாம் உனக்கு உள்ளுக்கு இருந்து கிடைக்கக்கூடிய செய்தி, உன் குருமகான் மூலமாக உனக்கு கிடைக்கிற செய்தி, குழந்தை இருக்கு, பயப்படாத, நடக்கும் என்ற செய்தி உனக்கு கிடைக்குது. ஆனா மாறுபட்ட நிலை நடக்குது. அப்ப எனக்கு கிடைக்கிற செய்தி சரியானதா, மாறுபட்ட குழப்பம் நடக்க அது தவறானதா? இந்த ரெண்டுக்கும் இடையில் உள்ள வேறுபாடு என்ன? இது சோதனையா அல்லது உண்மையிலேயே இது நடக்க போகுது என்ற ஒரு சந்தேகம் தான் இப்ப என்கிட்ட நீங்க கேட்டு வந்திருக்கிற கேள்வி. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வாங்க, கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம்னு வந்தாச்சு. வாங்க. இப்பொழுது புதுமையா பார்க்கக்கூடிய சித்த வைத்திய முறையில் உள்ளதுல மலல பாக்கியம் உண்டு. ஐயப்பாடலாமல் பெற்றுக்கொள்வாய், வெற்றி அடைவாய். வாழ்க. நம்முடைய ட்ரஸ்ட்டுக்கு நிறைந்த செல்வம் ஒரு 2 பேர் மூலமாக வர வேண்டியிருக்கு. அது உங்களுக்கு வந்து சேரும். ஆனந்தமாக இருங்கப்பா. வெற்றி.
எங்களுக்கு வர வேண்டிய கடன்களும் இருக்கு.
அதை தீர்த்து தாரேன். இந்த பணத்தில் அதை செஞ்சுக்கலாம். கொஞ்சம் கண்ண முடிக்காமா? இந்தா செல்வங்கள் வந்துடும். சந்தோஷமா இருங்க. வெற்றி.
சாமி வீடியோல வந்துருங்க.
ஆமாம், கும்பிடணும். அன்னதானம் முடிஞ்சு போங்க, ஆத்திரப்பட்டுறாதீங்க.
ஆ சரி.
இந்த கோயிலுக்கு வந்து முன்னும் பின்னும் அனுபவம் இல்லை உங்களுக்கு. அதனால தான் அங்கே என்ன நடக்குன்னு தெரிய முடியலை. பையனுக்கு என்ன செய்ய தரணும், என்ன செய்யணும்?
இல்லை, பொண்ணு, ஒரே ஒரு பொண்ணு தான்.
போ, கால் வந்துட்டு வா.
கல்யாணம் பையன்.
வருத்தப்பட மாட்டேன் நான் எதுவும் சொன்னா.
ஆ இல்லை,
அங்கம் குறைந்தவனை, அங்கம் குறைந்தவனை அழகு. அது நல்ல பாடல் இல்லை? என்ன படம்? பாகப்பிரிவினை. தாளையாம் பூ முடிஞ்சு தடம் பார்த்த வழி நடந்து.
ஏன் அந்த சைடு இவ்வளோ
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் உன் பிள்ளைய பார்த்தேன். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சில குறைகள்.
கல்யாணத்துக்கு தான்
ஆனா அதுல எந்த பிளவுபட்டும் இல்லாம திருமண கோலத்தை வரக்கூடிய மாசி சிவராத்திரிக்கு உட்பட நடத்தி தந்துடுறேன். நீ நினைக்கிற இடத்துலயே அந்த மாப்பிள்ளை அமையும். ஜெயிச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
நாய் போன நாய் பூனைன்னு
யாரெல்லாம் அப்படி இருக்கா? இந்தாப்பா, ஒற்றுமையா மகிழ்ச்சியா நடத்தி தரேன். வெற்றி உண்டு. சந்தோஷமா இருக்கலாம். என்ன வேணும்ப்பா?
பாப்பா திரும்ப
கால் வந்துட்டு வரலாம். ரொம்ப பேசக்கூடாது, ஒரே வார்த்தை பேசணும். அப்படியா?
வீட்டு அருகில் மாரியம்மை இருக்காளா?
விநாயகர்
விநாயகர் இருக்காரு, பக்கத்தில் அம்மன் இருக்கா.
பின்னாடி
ஆமா, அந்த அம்மாட்ட நான் கேட்டேன், குங்குமம் எடுத்து கொடுக்கறது எதுவும் குறை இருக்குமா அப்படின்னு கேட்டேன். அப்படி இல்லை, பிள்ளைக்கு நாகதோஷம் இருக்குன்னு சொல்லி உத்தரவாயிருக்கு. சரிண்ணா? அதுக்கு எல்லாம் பரிகாரம் பார்த்தீங்களா? போயிட்டு வந்திருக்கேன். ஆனால் அந்த தோஷம் நிவாரணமாகணும்னு முடிவாயிருக்கு. அதை சரி பண்ணி பிள்ளைக்கு நான் வரக்கூடிய தை மாதத்துக்குள் கூட மனக்கோலத்தை உருவாக்கி வெற்றியாக்கி தரேன். என்னை பார்த்து பாப்பா, வெற்றியாக்கிருந்தேன்.
ஓ சந்தேகம். எனக்கு வேலை செய்கிற இடங்கள்ல ரொம்ப பிரச்சனையாக இருக்குது.
தனியை பார்க்கல பேசிக்கலாம், ஜெயிச்சுட்டாரு. கோயம்புத்தூர் மனையில் ஏதோ ஒரு செய்வனை சொந்தமாக தீய சக்தியால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம், அதை சீர் பண்ணி தரணும்னு கேட்டு வந்தவன் யாருப்பா? கோயம்புத்தூர். உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். இரவில் தூங்கும் பொழுது யாரோ நடப்பது போன்ற ஒரு விஷயம் நடக்கு. கரெக்டா? அதே மாதிரி யாரோ பக்கத்தில் வந்து இருக்கிறது மாதிரி வீட்டில் உள்ள பொம்பளைகளுக்கு ஒரு ஃபீலிங் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த விஷயங்களை மாற்றி உங்களை தெளிவுபட வாழ வச்சா போதுங்களா? இதுவரை நடத்துகிற தொழிலில் 2 ஆண்டு காலமாக கடனும் வேதனையும் நடக்கு. இப்போதைக்கு இடம் மாற்றம் வேணுமா தொழில் மாற்றம் வேணுமாங்கிற சந்தேகம் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னடா இதற்கிடையில நானே சில சமயத்தில் ஒரு முடிவெடுத்து பேசிக்கிடுறேன், அந்த பிரச்சனை எனக்கு நீங்கணுங்கிற ஒரு குழப்பமும் இருக்கு. என்னடா கால் வந்துட்டான். இந்தா மகனே, இதே தொழிலை சிறப்பாக பார்க்கறதுக்கு உனக்கு வழிவகுத்து தாரேன். அந்த தீய சக்தியை நீக்கி தெளிவாக்கி தரேன். வேற ஒரு வரம் கேட்டுக்கோ.
மகன் பிறக்கணும்.
என்ன செய்யணும்?
மகன் பிறக்கணும்.
பிறக்கணும். கண்ண முடியல வருவானான்னு பார்ப்போம். இல்லை இன்னும் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு தான் உத்தரவு இருக்குடா. ஒரு 3 மாதம் தள்ளி போடு, அடிச்சு விடுவோம். விடு போ. அதே கோயம்புத்தூர் எல்லை வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தியை நீக்கணும்னு கேட்டு வந்த செல்வ மகன் வாடா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். எதை எடுத்தாலும் மூதேவியும் தூக்கமும் தாழாத உணர்வுமா இருக்கு. உடம்பெல்லாம் கெட்டி போட்டது மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? அதுல இருந்து விடுதலையாகவும் முடியல. அதே மாதிரி எங்கேயும் புறப்பட்டு போகணும்னு சொன்னாலே உள்ளத்துக்குள்ளே ஒரு தடை தோன்றுது, ஒரு தெளிவு தோணலை. இதுக்கு ஒரு விடையும் வேணும், எங்களுக்கு வளமும் வேணும்னு கேட்க வந்திருக்கியான். கால் வந்துட்டு வா. இந்தா இருந்து என்னை பார்த்து போ, தெளிவு பண்ணி தந்துடுறேன். நல்லா இருப்பான்.